வணக்கம். இந்த காணொலியில வந்து நாங்க ரெண்டு விஷயத்தை பற்றி பார்க்க போறோம். ஒன்று, உடுவில்ல ஒரு லோயர்ன்ற வீட்டை போலீஸ் போய் தீவிர தேடுதல் வேட்டை ஒன்று நடத்தி இருக்கின்றது. ரெண்டாவது, கொழும்புல இருக்கிற ஒரு லக்ஸூரியஸ் பில்டிங்ல இருந்து ரெண்டு பாடசாலை மாணவர்கள் கீழே குதித்து தற்கொலை செய்திருக்கிறார்கள். இது ரெண்டை பற்றியும் தான் இந்த காணொலியில நாங்கள் பார்க்க போறோம். முதலாவது என்ன நடந்ததுன்னு நான் சொல்றேன். இத்தாலியில இருந்து ஒரு கேர்ள் வந்து ஸ்ரீலங்காவுக்கு வாரா, அதுவும் குறிப்பாக யாழ்ப்பாணத்துக்கு வாரா. சரி, அவ ஏன் வாரான்னு பார்த்தா, அவ வந்து தன்னுடைய கணவரிடத்திலிருந்து விவாகரத்துக்கு பெறுவதற்காக அவ யாழ்ப்பாணத்துக்கு வாரா. அவைகளுக்குள்ள என்ன பஞ்சாயத்துன்றதை பற்றி எங்களுக்கு தேவையில்லை, அதை நாங்கள் பிறகு பார்ப்போம். அப்படி வந்தவ என்ன செய்வா, விவாகரத்துக்கு அப்ளை பண்றா. அப்படி விவாகரத்துக்கு அப்ளை பண்ணேக்கல அவருக்கு அங்க சொல்லியிருக்காங்க, உங்களுக்கு ஏற்கனவே விவாகரத்து தந்தாச்சு, திருப்பி ஏன் விவாகரத்துக்கு நீங்க வாரீங்க என்று கேட்டிருக்காங்க. அப்போ அவருக்கு ஒரு ஷாக், என்னடா இது, நான் இப்போ வந்து யாழ்ப்பாணத்துக்கு ஸ்ரீலங்காவுக்கு வாரேன், அதுவும் யாழ்ப்பாணத்துக்கு வாரேன், வந்து இப்போ நான் ஃபர்ஸ்ட் டிவோ டைவர்ஸுக்கு அப்ளை பண்ணுறேன். அப்படி அப்ளை பண்ணேக்கல நீங்கள் வந்து ஏற்கனவே விவாகரத்து தந்தாச்சுன்னு சொல்றீங்கன்னு போட்டு என்ன செய்யறா, உடனே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறா. போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் சொல்கிறேன், அப்படி நான் வந்து இப்போ தான் ஸ்ரீலங்காவுக்கு வாரேன், நான் இப்போ தான் டைவர்ஸுக்கு அப்ளை பண்ணுறேன், ஆனால் ஏற்கனவே நான் டைவர்ஸ் எடுத்துட்டேன்னு சொல்றேன் என்று சொல்கிறேன். அப்போ போலீஸ் என்ன செய்வான், உடனே வந்து இன்வெஸ்டிகேட்டர் ஸ்டார்ட் பண்ணிக்கணும் போலீஸ். அப்படி ஸ்டார்ட் பண்ணி இன்வெஸ்டிகேட் பண்ணி கொண்டு போய்க்கல என்ன நடந்திருக்குன்னு சொன்னால், ஆள் மாறாட்டம் செய்து இவருக்கு டைவர்ஸ் ஏற்கனவே கொடுத்தாச்சு என்று சொல்லி எல்லாம் கேஸ் எல்லாம் ஃபைல் பண்ணி முழு டாக்குமெண்ட்ஸும் பக்காவாக முடிச்சு இவருக்கு டைவர்ஸ் கிடைச்ச மாதிரியே டாக்குமெண்ட் எல்லாம் செய்திருக்கணும். யாருன்னு பார்த்தா இந்த உடுவில் இருக்கிற ஒரு லோயர் அந்த சந்தேக வளையத்துக்குள்ள வார அவர் சீனியர் லோயர்ஸை வச்சு இந்த வேலையை செய்து முடிச்சிருக்கார். அப்போ இப்படி வந்த போலீஸ் வந்து அங்கே சர்ச் பண்ணி தங்களுக்கு தேவையான ஆவணங்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு மேலதிகமான விசாரணைக்கு போகிறார். இப்போ என்னன்னு சொன்னா, ஒரு நாட்டுல வந்து எந்த துறையும் வந்து கரெக்டா இருக்கலாம், ஆனா நீதித்துறை எந்த நாட்டுல கரெக்டா இருக்கோ அந்த நாட்டை கடவுளாலையும் காப்பாற்ற முடியாது. அப்படியான நீதித்துறையில பணி செய்கிற இவ்வாறான லோயர்ஸ் வந்து எல்லாரும் இல்லை, சில பேர் தங்களுடைய பணியின் நோக்கத்தை உணர்ந்து அதுக்கேற்றாற்படி செயல்பட்டா இப்படியான தவறுகள் நிகழாது. இப்படி ஒரு சில பேர் செய்கிற செயல்பாடால முழு நீதித்துறைக்குமே அவமானம் தான் மிஞ்சி இருக்கு. ரெண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, கிளம்புல இருக்கிற கொம்பனி தெருவில் அல்டாயா என்று சொல்லி ஒரு லக்ஸூரியஸ் அப்பார்ட்மெண்ட் ஒன்று இருக்குது, காம்ப்ளெக்ஸ் ஒன்று இருக்குது. அந்த காம்ப்ளெக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா வேர்ட்டிக்கலா வந்து ஒரு பிளாக் இருக்கும், அதுல சிக்ஸ்டி எயிட் ஃப்ளோர்ஸ் இருக்குது. அதே மாதிரி ஸ்லோப்பா ஒரு பிளாக் இருக்கும், அதுல வந்து சிக்ஸ்டி ஃபோர் ஃப்ளோர்ஸ் இருக்குது. இப்போ என்னன்னு சொன்னா, இந்த வேர்ட்டிக்கலா இருக்கிற ஃப்ளோவில் வேர்ட்டிக்கலா இருக்கிற பிளாக்ல அறுபத்தி ஏழாவது மாடியில இருந்து ஒரு பதினைந்து வயசு பாடசாலை மாணவனும் ஒரு பதினைந்து வயசு பாடசாலை மாணவியும் மேலே இருந்து குதித்து கீழே மூன்றாம் மாடியில விழுந்து இறந்திருக்கிறார். அப்ப இது என்னென்று நடந்தன்னு சொல்லி பார்த்து இப்படி யார் இவர்கள் ரெண்டு சர்ச் பண்ணி கொண்டு போனா இவே ரெண்டு பேரும் வந்து கொழும்புல இருக்கிற ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்கூல், இன்டர்நேஷ்னல் ஸ்கூல்ல படிக்கிற கொழும்புல இருக்கிற மாணவர்கள்னு சொன்னாலே ஓரளவு ரிச்சா தான் இருப்பார்கள். அப்படி ரிச்சா இருந்த படியா தான் இவர்கள் அந்த லக்ஸூரியஸ் அப்பார்ட்மெண்ட்டுக்கு போகக்கூடிய மாதிரி இருந்திருக்குது. அப்ப பார்த்தா இவர் ரெண்டு பேரும் ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்கூல்ல படிக்கணும், பதினைந்து வயசு, அதாவது பத்தாம் ஆண்டு. அவை ரெண்டு பேரும் என்ன செய்யணும்னு சொன்னா வளவ மாதிரி என்ன செய்யணும், அன்றைக்கு ரெண்டாம் தேதி நேற்று வளவ மாதிரி ஸ்கூலுக்கு போயிடும். ஸ்கூல் ஹவர்ஸை முடிச்சு கொண்டு ரெண்டு பேரும் என்ன செய்யணும், ஸ்கூல்ல இருந்து வெளிக்கிட்டு இந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு வந்து ரெண்டு பேரும் முதல் எங்க போயிடணும்னு சொன்னா அந்த ஃபிஃப்த் ஃப்ளோர்ல இருக்கிற ஜிம்முக்கு போயிடும். ஜிம்முக்கு போய் அங்க தங்களோட உடுப்பெல்லாம் மாத்தி போட்டு தங்களோட தங்களோட பிலாங்ஸிஸ் எல்லாம் பிலாங்கிங்ஸ் எல்லாத்தையும் அங்கேயே வச்சு போட்டு என்ன செய்யணும்னு சொன்னா சிசிடிவி ஃபூட்டேஜ் இந்த ஃபூட்டேஜ் இருக்கா காண்பிக்கிற மாதிரி அவையில் அந்த ஜிம்மை விட்டு வெளியில வந்து வெளியில இருக்கிற படியால ஏறி என்ன செய்யணும், மேலே போயிடும். அப்படி போறது தெரியுது. அப்புறம் என்னன்னு சொன்னா அவைய அவைய போட்டிருந்த ஷூஸ் வந்து அறுபத்தேழாவது ஃப்ளோர்ல இருக்குது, அவையோட பொடி வந்து மூன்றாவது ஃப்ளோர்ல இருக்குது. இதை வச்சுக்கொண்டு போலீஸ் வந்து ஆரம்ப கட்ட விசாரணையை தொடங்கி இருக்கிறான். அப்படி தொடங்கி வந்து என்ன காரணம் என்று சொல்லி இதுக்கு தெரியல. ஆனா ஸ்டார்ட்ல வந்து சிசிடிவி ஃபுட்டேஜை வச்சு போலீஸ் வந்து ஆராய்ஞ்சி கொண்டு போயிருக்கல, இது வந்து ஒரு தற்கொலையாக இருக்கலாம் என்று சொல்லி போலீஸ் வந்து சஸ்பெக்ட் பண்ணிடும். இன்னும் என்ன நடந்தது, ஏன் இவர்கள் குதித்தவர்கள், இரண்டு பேரும் சேர்ந்து குடித்தவர்கள், என்ன காரணமா இருக்கலாம் என்று சொல்லி இன்னும் எந்த விதமான ஒரு காரணமும் வெளிவரையில. ஆனா ஆரம்ப கட்ட விசாரணையை போலீஸ் வந்து ஆரம்பிச்சிருக்கு. ஆனா என்னதான் இருந்தாலும் என்ன காரணமா இருந்தாலும் ஒரு தற்கொலை என்றதை வந்து யாராலையும் ஜஸ்டிஃபை பண்ண இயலாது. எந்த பிரச்சனைக்கும் ஒரு தீர்வாக யாராலையும் தற்கொலையை ஜஸ்டிஃபை பண்ண இயலாது. குறிப்பாக இந்த பாடசாலை மாணவர்கள் தற்கொலை முயற்சி என்ற ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸில் வர ஒரு முடிவு, அது சரியாக முடிவென்று சொல்லி அவர்கள் அதை மேற்கொள்வார்கள். ஆனால் அதுல இருந்து ஒரு ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் யோசித்தா அது வந்து ஒரு பிழையான முடிவென்று பட்டு அதில் இருந்தவர்கள் விலகி இருப்பார்கள். என்னதான் இருந்தாலும் பாடசாலை மாணவர்களும் சரி வெளியாக்களும் சரி எந்த விதமான பிரச்சனைக்கும் தற்கொலை வந்து தீர்வாக அமையாது. அப்படி தற்கொலையில ஈடுபடுறவர்கள் வாழ தெரியாதவர்கள் என்றுதான் நாங்கள் சொல்லணும். ஸோ இந்த என்ன பிரச்சனை என்றாலும் இந்த தற்கொலை முயற்சியிலிருந்து விடுபட்டு கொஞ்சம் ஃப்ரீயாக யோசிச்சு அதில் இருந்து நாங்கள் என்ன செய்வோம், விலகி இருந்து சமுதாயத்தை காப்போம் என்று நம்புகிறேன். நன்றி.